ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி முட்டைக்கோஸை வச்சு எப்படி முட்டைக்கோஸ் குருமா செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு குக்கரை வைங்க. குக்கரில் எவ்வளோ சுலபமாக செய்யலாம்னு பார்க்கலாம் பாருங்கள். குக்கரை வச்சுருங்க. குக்கரில் இருக்கிற தண்ணியெல்லாம் கொஞ்சம் காயட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா காயட்டும். காஞ்ச வாட்டி எண்ணெய் போதுமான அளவு எடுத்து ஊற்றிக்கோங்க. பாருங்கள், எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா காயட்டும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எண்ணெய் காஞ்ச வாட்டி அது கூட எண்ணெய் காஞ்ச வாட்டி பாருங்கள், வெங்காயம் போட்டுட்டோம். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கட்டும். பாருங்கள், ஃபுல்லாக வதக்கி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதக்கி விடுங்க ஃபுல்லாக. அதுக்கு தகுந்த மாதிரி இஞ்சி பூண்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தனியாக வச்சுருப்போம். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். நல்லா வதக்குங்க. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கட்டும். கொஞ்சம் கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சுருக்கிற காலிஃப்ளவரை போட்டுக்கிறோம். பாருங்கள், காலிஃப்ளவர் வெட்டி வச்சுருக்கோம். நல்லா போட்டுக்கோங்க. நல்லா தண்ணியில் அலசி அதுக்கப்புறம் காலிஃப்ளவர் எடுத்து போடுங்க. அப்போ கொஞ்சம் க்ளீனாக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக மிளகாத்தூள், பாருங்கள், போதுமான அளவு மிளகாத்தூள். காரம் எவ்வளோ போதுமோ அதுக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. ரொம்ப அதிகமாக வேண்டாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக மல்லித்தூள், மல்லித்தூள் போட்டாச்சு. கொஞ்சம் மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்றோம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம். பாருங்கள், நல்லா கொதிக்கட்டும். அது விட்டுருங்க, அப்படியே கொதிக்கிட்டு இருக்கட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு வந்து தக்காளி நம்ம தனியாக ஆட்டி வச்சுருக்கோம். தக்காளி நம்ம அதில் ஊற்றிக்கிறோம். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், தக்காளி அதில் ஊற்றி வச்சுருக்கோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வச்சாச்சு. போதுமான அளவு உப்பு உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கோங்க. உங்களுக்கு போதுமான அளவு தண்ணி எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்திக்கோங்க. நாங்கள் கொஞ்சம் கெட்டியாக வர மாதிரி தான் பார்த்துருக்கோம், அதனால் தண்ணி கம்மியாக சேர்த்திக்கிறோம். பாருங்கள், தண்ணி சேர்த்தியாச்சு. பாருங்கள், அவ்வளோதான், போட்டு மூடி வச்சாச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். போட்டு மூடி வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் விசில் விட்டுருங்க. ஒரு நாலு விசில் வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். நாலு விசில் வந்துட்டால் சுட சுட முட்டைக்கோஸ் குருமா ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு சாப்பாடுக்கு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? எல்லோரும் செஞ்சு பார்த்துட்டு இது எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். நாலு விசில் வரணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நாலு விசில் வந்திருக்கு. நாலு விசில் வந்துருச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் விசில் ஆறிடுச்சு. இப்போ நம்ம கழட்டுறோம். பாருங்கள், சுட சுட முட்டைக்கோஸ் குருமா ரெடி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யாராவது வீட்டில் ட்ரை பண்ணியிருந்தாங்கன்னா பார்த்துட்டு சொல்லுங்கள், இது எப்படி நல்லா இருக்கா என்னன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.